சில பேர் புத்த பூர்ணிமா அப்படின்னு சொல்கிறாங்க, குரு பூர்ணிமா, வியாச பூர்ணிமா. வேதத்தை நான்காக தொகுத்தவர் வியாச மகரிஷி. ரிக்கி, யஜூர், யாத, சமம், சாம, அதர்வண வேதம். அவருடைய ஜெயந்தியை கொண்டாடுதான் வியாச பூர்ணிமா. பாபா குருவாக அவதாரம் பண்ணும்போது ஒரு ஆடி மாதம் பௌர்ணமி என்று பாபாவை காண்பதற்காக துவாரகாமாய்க்கு எல்லாம் வராங்க. அன்றைய தினம் ஆடி பௌர்ணமி. பாபா என்ன சொல்றாரு, இன்னைக்கு ஆடி பௌர்ணமி, குருமார்களை நீங்கள் வழி வணங்க வேண்டும், அவர்கள் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் எந்த அளவுக்கு அவர்களை வழிபடுறீங்களோ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நினைக்கிற காரியங்கள்லாம் சித்திக்கும். இது 25வது வருட குரு பூர்ணிமா நாங்கள் கொண்டாடுறது. அறக்கட்டளை ஆரம்பித்து 25th year, ஏறக்குறைய சில்வர் ஜூப்ளி ஆகிப்போச்சு. ஏன்னா குரு என்ன சொல்கிறாரு, ஏகாகிருத்த சிந்தனை, என்னை தவிர வேறு எதுவும் நீ பற்றாதே, என்னுடைய சரணாகதி பண்ணு, என்னுடைய பாதத்தை நீ புடி, நான் உனக்கு எல்லா லோகத்தையும் காட்டுறேன், எல்லா நதியையும் காட்டுறேன், எல்லா வானத்தையும் காட்டுறேன், எல்லா பூமியையும் காட்டுறேன்னு குரு சொல்கிறார். அதனால தாசகனு மகாராஜ் என்ன பண்ணார், பிரயாகையில் குளிக்க போகிறாரு, கங்கைக்கு குளிக்க போகிறேன், பிரயாகைக்கு போய் 3 நதி சங்கம் வைக்கிற இடத்துல போய் நான் குளிக்க போகிறேன்னு வந்து பாபாவை பார்க்குறாரு. பாபா ஏன் அங்கே தூரம் போகிற, என்னுடைய பாதத்தை பிடின்றார். பாபா கட்டை விரல பிடிக்கிறாரு, 3 நதியும் பாபா விரலேருந்து வருது வெளியே. இது நடந்த சம்பவம். அதனால் குரு அதே மாதிரி குரு தத்த மகாராஜ் ரெண்டாவது அவதாரம் நரசிம்ம சரஸ்வதி அவருடைய பக்தனான நெசவாளி ஒருத்தனுக்கு ஸ்ரீசைலத்தை அவனுடைய பாதுகையை பிடிக்க சொன்னார். பிடிச்சதுமே ஸ்ரீசைலம் கொண்டு போய் கூட்டு வந்துட்டார். கானகாப்பூருக்கும் ஸ்ரீசைலத்துக்கும் கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர். மனோவேகம் சூட்சும துகத்தை எடுத்து போய் காட்டுறார். அது மாதிரி குரு என்ன பண்ணுறாரு, பாபா குரு பூர்ணிமா அன்னைக்கு எல்லாரும் போய் பூஜை சாமான்லாம் கொண்டு வாங்க, என்ன இன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு நான் எல்லா விதமான சக்தியும் கொடுக்குறேன், உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் கொடுக்குறேன்னு பாபா சொல்கிறார். உடனே தாதா கேல்கர், தாத்தியா பாட்டில், மால்சபதி எல்லாம் போயிட்டு துவாரகாமாயில் அவருக்கு தேவையான பூஜை சாமான்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து பாபா கிட்ட வராங்க. பாபா உக்காரத்துக்காக கல் இல்லை. கல் பாடணுன்னா கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் தள்ளி தான் போகணும். மலையில் போய் கல் எடுத்து வரணும், உட்கார வைக்கணும் பாபாவை. குருக்கு சிம்மாசனம் கல் தான்.
பாபா என்ன பண்ணுறாரு, பாபா உங்கள் உட்காரத்துக்கு சேர் இல்லையே, நீங்கள் எங்கே உட்காந்து எனக்கு பூஜை ஏற்றுக்குவார். தன்னுடைய வலது கையை காட்கிறார் பாபா. அங்கே ஒரு பாறாங்கல் உருவாகுது. இப்பயும் அங்கே கல் இருக்குது. சிரடியில் போனால் பாபா உட்காந்த கல் அங்கே இன்னும் இருக்குது. தன் கையை காட்டுறாரு, அங்கே கல் உருவாகுது. பௌர்ணமி நிலவை பார்த்து பாபா உட்கார்றாரு. அவங்களுடைய அடியார்கள்லாம் அவருக்கு சந்தனம் பூசி மாலை அணிவித்து அவரை வணங்க ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் முதல் குரு பூர்ணிமா. அப்போ தொன்று தொட்டு யாரெல்லாம் நீங்கள் குருவாக ஏற்றுக்கிறீங்களோ, ராகவேந்திரா ஆகட்டும், வைஷ்ணவ சம்பிரதாயத்தை தவிர்த்து அனைவரும் அந்த குரு பூர்ணிமாவை கொண்டாட ஆரம்பித்தார்கள். அதனால் குரு பூர்ணிமா உலகம் முழுவதும் இன்று பிரசித்தமாக விளங்குகிறது. அதுவும் வடக்கில் இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு டிக்ளேர் பண்ணுறாங்க, லீவ் விட்றாங்க. 3 நாள், ஒரு நாள் 2 நாள் லீவ் விட்றாங்க. அதனால் வந்து அங்கெல்லாம் வந்து 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் குரு இருக்கக்கூடிய இடத்துல ரிஷிகேஷ், ஹரித்வார், உஜ்ஜைன், அது மாதிரி எங்கெல்லாம் ஜோதிர்லிங்கம் இருக்குதோ, எங்கெல்லாம் வந்து குரு வழிபாடு இருக்குதோ அங்கெல்லாம் வந்து மக்கள் திரளாக கூடி மிக விமர்சையாக 3 நாட்கள் அந்த விழாவை எடுக்கிறார்கள். நம்ம கோயிலில் பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி வரைக்கும் நம்ம கொண்டாடுறோம். ஏன்னா சண்டே அன்றைக்கி குரு பூர்ணிமா வந்தது. சண்டே அன்றைக்கி நம்ம வைக்க முடியல. காரணம் வியாழக்கிழமை தான் அதிகமாக பக்தர்கள் வர காரணத்தினாலே நாங்கள் வியாழக்கிழமை பஞ்சமி திதி வரைக்கும் கணக்கு பண்ணி இன்றைக்கி வச்சுருக்கோம். நாளைக்கு பஞ்சமி. அதனால் இந்த குரு பூர்ணிமா வந்து நம்ம இங்கே வந்திருக்கவங்க மட்டும் இல்லை, யாரெல்லாம் வந்து குருவை பற்றி சிந்தனை பண்ணி இந்த நாளில் குரு சரித்திரத்தையோ குருவுடைய கதைகளையோ லீலைகளையோ குருவுடைய பிரதாபங்களையோ குருவுடைய ஒரு ஆச்சரியமான விஷயங்களை படிக்கிறவங்களுக்கு எல்லா விதமான நலங்களும் விளையும். குரு வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, நீ அங்கேயும் தேட அலையாத, நான் உன் கூடயே இருக்கேன், என்னை வந்து நீ இவ்வளோ தூரம் தள்ளி வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, எங்கெல்லாம் நீ என்ன நாமஸ்மரணை பண்ணுறியோ, ஞானானந்த சாமி சொல்கிறாரு, விசிறி சாமியார் சொல்கிறாரு, ரமண மகரிஷி சொல்கிறாரு, ராகவேந்திரர் சொல்கிறாரு, எல்லாருமே குருவுடைய பிம்பங்கள் தான். எல்லாருமே குரு என்ன பண்ணுறாரு, ரமண மகரிஷி தன்னுடைய குருவை தியானம் பண்ணிட்டு தன்னோட ஆத்மா வெளியே போகிறத காட்டுறார். பாரு, நான் வெளியே போய் பார்க்குறேன் பாரு, என் ஆத்மாவை பாருன்ற. அது மாதிரி எல்லா குருமார்களும் பூண்டி மகான்லேருந்து எல்லா குருமார்களும் இன்றைக்கும் வந்து அவங்க சமாதியில் இன்னும் அப்படி நிலையாக இருக்காங்க. நெரு பிரம்மேந்திரர் அவருடைய ஜீவ சமாதியில் நீங்கள் போனாலும் அவர் வந்து உயிரோட்டமாக இருப்பார், ராமானுஜர். அது மாதிரி குரு மகாராஜ் பாபா, அது மாதிரி ராகவேந்திரர் எல்லாருமே வந்து இன்னும் அந்த குரு நிலையில் இருந்து கொண்டு சூட்சமமாக பக்தர்களுக்கு அருளாசியை வழங்கி வருகிறார்கள். அதனால தான் நம்ம என்ன குரு பூர்ணிமான்ற மிக முக்கியமான பாபா பக்தர்களுக்கு இந்த குரு பூர்ணிமா மிக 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 முக்கியமான நாள். ஏன்னா குருவாக நம்ம யார் ஏற்றுக்கிறோமோ, அந்த ஒரு பெண் இருக்கா, கணவன் தாலி கட்டுறான், கடைசி வரைக்கும் அந்த பெண்ணோட வாழணும்.
அப்படின்னு ஒரு கட்டாயத்தில் ஒரு கட்டளையில் அந்த திருமணத்தை மக்கள் நடத்துகிறாங்க. அவனு கடைசி வரைக்கும் ஒன்றா வராங்க. அதே மாதிரி தான் குருவும். ஒரு குருவுக்கு நம்ம வந்து வாழ்க்கைப்பட்டோம்னா அந்த குரு பக்தியில் நம்ம இருக்க வேண்டும். அதை தவிர வேறு வழிக்கு போனால் நம்ம நினைக்கக்கூடிய விஜயம் சாத்தியப்படாது. மினிமம் 12 வருஷமாவது ஒரு குரு கிட்ட நம்ம வந்து மினிமம், நான் சொல்கிறது மினிமம் 12 வருஷமாவது குரு கிட்ட நம்ம வந்து அடிமையோடு இருக்கணும். அதான் வைஷ்ணவர்கள்லாம் பண்ணுவாங்க, அடியாருக்கு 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 அடியேன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தில்லைவாழ்ந்தனருக்கு அடியாருக்கு அடியேனர். திருத்தொண்டர் புராணத்தில் யாரெல்லாம் சிவனை வழிபடுறாங்களோ அவனுக்கு நான் அடியான்னு சொல்கிறார் நாயனார், நாயன்மார். அது மாதிரி வந்து குருவெல்லாம் யாரெல்லாம் நம்ம வந்து வழிபடுறாங்களோ அவங்கெல்லாம் நம்ம அடிமையாக இருக்கணும். நம்ம புகழ், நம்ம செல்வாக்கு, நம்மளுடைய அந்தஸ்து எல்லாம் குரு கொடுக்கக்கூடிய ஒரு தயா. குரு இல்லைன்னா நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ முடியாது. குரு இல்லைன்னா நம்மளுக்கு உலகத்தில் அந்தஸ்து கிடையாது. நான் வந்து ஏறக்குறைய 35 வருடமாக குரு கிட்ட அத்தியந்தமாக இருக்கிறேன். இது 25 வருஷம் கொண்டாடுறேன். நான் 35 வருடமாக குருவிடன் சிரடிக்கு ஏறக்குறைய ஒவ்வொரு குரு பூர்ணிமாவுக்கும் நான் போய் அங்கே நிற்போம். 12 மணி நேரம் நின்று இருக்க காலம்லாம் இருக்குது. நான் பாபாட்ட கேட்பேன், 12 மணி நேரம் நின்று ஒன்று பார்க்குறேன் பாபா, என் கால் கடுக்குது, கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நின்று ஒன்று பார்க்குறேன் குரு பூர்ணிமாவுக்கு, நான் உன்னை எப்போ பார்ப்பேன் நேராக அப்படின்ன போது எனக்கு பாபா உத்தரவு கொடுத்து இங்கேயே கோயில் கட்டி என்னுடைய இடத்துலையே என்னை உட்கார வச்சுட்டார். அவர் சொன்னார், நீ என்ன இவ்வளோ தூரம் வர, நான் இங்கே வந்துட்டேன், இனிமேல் குரு பூர்ணிமாவுக்கு நீ என்னை இங்கேயே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டார். அதனால் நான் என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். யாரெல்லாம் குருக்கிட்ட அடிமை பூண்டு குரு பக்தியிலே இருக்கிறார்களோ அவர்கள் குரு 4 நிலை இருக்குது. சாயுஜ்யம், சாமீபியம், சாருப்பியம், சாலோக்கியம். 4 இறைவன்ட்டு இருக்கக்கூடிய நிலைகள். இறைவன் அருகையில் இருக்கிறது, இறைவன் கூட போய் சேர்ந்துடுறது, இறைவனுடைய வட்டத்தில் இருக்கிறது, அது மாதிரி 4 நிலைகள். அது 4 நிலையில் ஒரு நிலையாக நீ அடையணும். இறைவன் அருகே இருக்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. 4 நிலையும் ஒருத்தன் அடையணும்னா எவ்வளவோ பிரம்ம பிரயத்தனம் பண்ணணும். ஆனால் குரு வந்து ஒழுங்கனை வழிபட்டினா இந்த 4 நிலையை சாதாரணமாக அடைஞ்சிடலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளி உபாசகர், காளிகிட்ட பேசினார் இல்லைங்களா? அன்னமாச்சாரியா குரு பெருமாள்கிட்ட பேசினார். அது மாதிரி எல்லாருமே வந்து இன்றைக்கி இருக்க நிலையில் குருவுடைய அத்தியந்தமாக இருந்ததால் அவங்கெல்லாம் அந்த நிலைக்கு அடைந்தார்கள். நம்ம குரு பூர்ணிமா அன்றைக்கி எல்லாருக்கும் எங்கள் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அதாவது உணவு, உறைவிடம், துணி இதெல்லாம் வந்து செகண்டரி. இதுக்காக நம்ம வந்து டைம் அதிகமாக செலவு பண்ணுறோம். ஒரு உடைக்காகவோ உணவுக்காகவோ இல்லை உறைவிடத்துக்காகவோ வாழ்க்கையில் பெரும் பகுதியை நம்ம அதில் செலவு பண்ணி கடைசியில் முடியும் போது சாகும்போது சங்கரா சங்கரா நிறைய இழந்துட்டோமே நம்ம நினைக்கிறோம். அதனால் அதெல்லாம் தயவுசெய்து இங்கே வரக்கூடிய அடியார்களுக்கு நான் சொல்கிறது, அதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. பாபாவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பாபா உன் இல்லம் தேடி உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு.
இது சின்னதாக ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஆரம்பிச்ச இந்த கோயில் இன்றைக்கி 4500 ஸ்கொயர் ஃபீட்டாக வளர்ந்துருக்கு. என்னோட முயற்சி இல்லை, குருவுடைய ஒரு திருவருள், குருவுடைய கடாட்சம். பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து இங்கே வந்து பாபா கும்பிட்டு போகிறாங்க, மனசாந்தியோடு போகிறாங்க, பிரசாதம் சாப்பிட்டு போகிறாங்க, ஆனந்தமாக போகிறாங்க. ஏன்னா அவருடைய கிருபை, குருவோட கிருபை. குருவை நாங்கள் வந்து கெட்டியாக பிடிச்சின்னு இருக்கிறதால இன்னைக்கு வந்து எங்களை இந்த கடல்லேருந்து அந்த கடலை தாண்டி விடுறார். சம்சார கடலை தாண்டி விடலாம். அந்த பாட்டு பாடுவார் நினைக்கிறேன் நம்ம குரு. தாண்டி விடலாம், தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், சாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே ஞானம் என்னும் பார கப்பல், என்ன பண்ணா கப்பலை, ஆசை என்னும் பார கப்பல் ஏறக்கூடாது, அதான் பேராசை என்னும் பார கப்பல் ஏறக்கூடாது. அதை பாடுங்க சாமி. குரு கடாட்சம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சித்திக்கும். புரியுதுங்களா? முருகனை எப்படி பிடிச்சோம்? பாம்பன் சாமிகள் மூலமாக முருகனை பிடிக்கிறோம் இல்லையா? அருணகிரிநாதர் மூலமாக முருகனை பிடிக்கிறோம், தேவராய சாமிகள் மூலமாக முருகனை பிடிப்போம். முருகனை போய் கப்புன்னு பிடிச்சிட முடியுமா? அவங்கெல்லாம் ஆல்ரெடி பிடிச்சிட்டாங்க. அவங்கள பிடிச்சா நம்ம கரண்ட் மாதிரி அவங்க மூலமாக ஷாக் நம்மளுக்கு அடிச்சிடும். அதனால் குரு வந்து கொஞ்சம் நம்ம வந்து இதை மாதிரி ஒரு குருவுடைய ஒரு சித்தாந்தங்கள், குரு கீர்த்தனைகள், அபகங்கள் மானாவாரியாக இருக்குது. நான் வந்து நிறைய யூடியூப்பில் பாடுறேன். தத்தாத்திரேய கீர்த்தனைகள்லாம் நிறைய இருக்குது. குருவுடைய அவர் வந்து காலைல எங்கே எழுந்துக்கிறார் குரு? முதல்ல எழுந்தது ஒரு இடம், சாப்பிட்றது ஒரு இடம். கோலாப்பூரில் சாப்பிட்றார் பிக்ஷேசர், கோலாப்பூரில் பிக்ஷேசி, நிர்மல நதி தூங்கா, நர்மதாவை குளிக்கிறாரு. எங்கே தூங்குறாரு? மோகூர்னு ஊரில் போய் தூங்குறார் குரு. காலைல வெத்தலா பாக்குவரத்தில் போடுறார் குரு. இங்கே வந்து உட்காந்துருக்கார் யோக தத்தாத்திரேயர். இங்கே இதை நாம் பண்ண புண்ணியம். இங்கே வந்து குரு யோகமாக உட்காந்துருக்கார். யோக நரசிம்மர் மாதிரி, யோக தட்சிணாமுத்திர மாதிரி, ஐயப்பன் மாதிரி, யோக ஐயப்பன் மாதிரி பாபா குரு யோக தத்தாத்திரேயராக உட்காந்துருக்கார். குருவினுடைய நாமங்களை பேசுவோம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராகுல்ஜிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.